ஹரே ஸ்ரீனிவாசா. இந்த இணையதளத்தில் கூடியிருக்கும் அனைத்து அன்பார்ந்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு தனுஷ்கோட்டி அவர்களின் வேண்டுகோளின்படி ஸ்ரீ லக்ஷ்மி மகிமை லக்ஷ்மி சோபான பதம் என்ற தலைப்பில் எனது சிற்றறிவுக்கு தோன்றிய சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். நாம் அனைவரும் இறைவன் என்றால் பக்தி செய்ய வேண்டும் என்று கூறுகிறோம். பக்தி என்றால் என்ன? இறைவனை வணங்கி அவனிடம் நாம் காட்டும் நட்பே பக்தி எனப்படுகிறது. அந்த பக்தி நமக்கு ஏற்பட வேண்டுமானால் நல்லோரின் நட்பு வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று நம் முன்னோர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட கிடைத்தற்கரிய பொக்கிஷமான இந்த மானிட பிறவியை நாம் சிறப்பான முறையில் பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். அதற்கு நமக்கு பக்தி மிகவும் அவசியம். ஆனால் அந்த பக்தி என்பது நமக்கு வேண்டுமானால் கூடவே அறிவு இருக்க வேண்டும். ஞானம் என்று சொல்கிறோம். அதே பகவத்கீதையில் கிருஷ்ணன் கூறுகிறான், ஞானம் இல்லாமல் பக்தி இல்லை. அதனால் நாம் அறிவு பெற வேண்டுமானால் நல்ல குரு அவரிடம் சென்று பாடம் கற்று அத்தியனம் செய்து அவர் மூலம் பூஜை வழிபாடுகள் பாராயணம் இவைகளை பற்றி அறிந்து அவைகளை கடைபிடிக்க வேண்டும். நாம் முன்னேறி செல்லும் வாழ்க்கை பாதையில் அவை ஒளி விளக்காக இருக்க வேண்டும். மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் என்று கூறினார்கள். உண்மை.
ஒரு வீட்டில் அந்த குடும்ப தலைவி அவள் நல்ல பண்புடையவளாக இருந்தால்தான் குடும்பம் நல்ல செழிப்பாக இருக்கும். இல்லறம் நல்லறமாக வேண்டுமானால் அந்த குடும்ப தலைவி நல்ல பண்புடன் இருக்க வேண்டும். அவள் முன்னோர்கள் கூறிய பூஜை விரதங்கள் எல்லாவற்றையும் அனுசரிப்பவளாக இருந்தால்தான் அவளுடைய பிள்ளைகளும் நல்ல விதத்தில் வளர்வார்கள். நமக்கு குடும்பத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். நாம் இறைவன் முன் நின்று அவனை ஸ்மரித்து பஜனை செய்து அவனை பிரார்த்து உருகி பாடினால் நமது மனம் சாந்தி அடையும். இதற்காகவே நம் முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளை வணங்க பூஜை வழிபாடுகள் பாராயணம் என்றெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கார்கள். இதை ஆடி மாதம் வந்துவிட்டால் பூஜை என்பது மிகவும் விசேஷம். ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மி பூஜை, அம்மன் பூஜை என்று எங்கு பார்த்தாலும் மிகவும் குதூகலமாக இருக்கும். பாட்டு, டான்ஸ் இப்படி. இது நாம் எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் என்று அவனிடம் உருகி பாடி அவனுடைய அருளை பெற வேண்டும். லக்ஷ்மி என்ற பதம் அது மங்களகரமானது. லக்ஷ்மி என்றாலே மங்களம். அந்த லக்ஷ்மி இந்த உலகத்தில் அனைவருக்கும் தாய். அதனால் அவளை ஜெகன்மாதா என்று அழைக்கின்றோம். ஒரு தாய் தன்னுடைய மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்வாள், அது மாதிரி நம் லக்ஷ்மி தேவியும் அவளுடைய குழந்தைகளான நமக்கு அருள் செய்யவே வருவாள். அவளுடைய லக்ஷ்மியின் கடைக்கண் பார்வை ஒன்றே போதும், நம் அனைவரையும் உய்விக்கும். இதே ஒரு ஸ்ரீ சக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி என்ற பாட்டில் அந்த கவி கூறுகிறார், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்து மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய் என்று எவ்வளவு தூரம் லக்ஷ்மியிடம் கூறுகிறார். இது எல்லாம் நாம் உணர வேண்டும். எப்படி? பக்தி செய்தால்தான் இந்த உணர்ச்சி நமக்கு தோன்றும். அதனால் அந்த லக்ஷ்மி பூஜை என்பது மிகவும் விசேஷமா இருக்கிறது. லக்ஷ்மியை சௌபாகிய நிதி என்று கூறுகிறோம். ஆனால் நமது வீடோ செல்வமோ குழந்தைகளோ நமக்கு சௌபாகியம் இல்லை. இதை நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் எல்லாம் கூடிய விரைவில் அழிந்து போகக்கூடியவை. அழியாத செல்வம், அழியாத சுகம் என்றால் மோட்சம் ஒன்றுதான். அதனால் நாம் இறைவனிடம் மோட்சத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது நாம் இறைவனையும் சேர்த்து பூஜிக்கின்றோம். அதனால அவரை லக்ஷ்மி நாராயணன் என்று கூறுகிறோம். அவர்கள் இருவரும் இணை பிரியாத தம்பதிகள். அந்த லக்ஷ்மி நாராயணர்களை பூஜிக்கும் பொழுது நாம் பக்தியுடன் பாட்டு பாடி கலசம் வைத்து, அவரவர் வீட்டில் எப்படி எப்படி பழக்கமோ, சிலர் கலசம் வைத்து பூஜிக்கிறார்கள், சிலர் வெறும் படத்திற்கு பூஜை செய்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டு வழக்கம் என்பது இருக்கின்றது. அம்மாதிரி நாளை வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை. நாம் கேட்ட வரங்களையெல்லாம் அள்ளி தருபவள், அதனால் அவளை வரலட்சுமி என்று கூறுகிறோம். அந்த லக்ஷ்மியை விதவிதமாக அலங்கரித்து அவளுக்கு பூஜை செய்து, மஞ்சள் குங்குமம் புஷ்பம் புகழ்த்து பூஜை செய்து, எல்லாவித பழங்களையும் அவளுக்கு நைவேத்தியம் செய்து நாம் பூஜித்த பிறகு ஒரு சுமங்கலியை அழைத்து அவளுக்கு உணவு பரிமாறி பிறகு நாம் சாப்பிட வேண்டும். இவ்வாறு பூஜை செய்வதில் ஒரு வழக்கம் அல்ல, அவரவர் குடும்ப வழக்கம் அது. நாம் பூஜை செய்யும் பொழுது பாக்யாதா லக்ஷ்மி பாரம்மா என்று பாடுகிறோம். இந்த பாட்டு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்படி நாம் அவளை பாரம்மா தாயே நீ வருவாய் என்று கூப்பிட்டால் அவள் ஓடோடி வருகிறாளாம். ஒரு கன்றின் குரல் கேட்ட பசு எப்படி ஓடி வருமோ அப்படி லக்ஷ்மி என்னுடைய பக்தை என்னை அழைக்கின்றாள் என்று அவள் ஓடி வருகிறாளாம். அப்படிப்பட்ட ஒரு வாத்சல்ய குணம் நிறைந்தவள் லக்ஷ்மி. இப்படி மகிமை வாய்ந்த லக்ஷ்மி அவளது திருமண நிகழ்ச்சி, அதை ஸ்ரீ வாதிராஜர் என்ற மகான் லக்ஷ்மி சோபான பதம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு பாட்டை எழுதியிருக்கிறார். இந்த வாதிராஜர் பெரிய மகான்.
112 ஆண்டுகள் உடுப்பியில் கிருஷ்ணனை தொட்டு பூஜித்தவர். 120 வருடங்கள் உயிருடன் இருந்து உயிருடனேயே சமாதிக்குள் நுழைந்தவர். அவர் பாடிய இந்த லக்ஷ்மி சோபன பதம் என்பது மிகவும் விசேஷமானது. அந்த கிருதி அனைவருக்கும் ஒரு நல்ல பலனை தரக்கூடியது. ஹயக்ரீவ சுவாமி இந்த வாதிராஜருக்கு கனவில் இதை கூறியதாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த சொப்பனத்தில் பகவான் கூறியதை பாமர ஜனங்களும் உணர்ந்து அந்த சத்தியத்தை உணர வேண்டும், அந்த லக்ஷ்மி சோபன பதத்தின் மகிமையை உணர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒரு சோதே என்ற ஊரில், அவர் சோதே மடம் என்று இருக்கிறது. உடுப்பி 8 மடங்களில் ஒன்றது. அதற்கு அதிபதியாக இருந்தவர் வாதிராஜர். அந்த காலத்தில் எல்லா அந்த மடத்து அதிகாரிகளும் நடந்தே ஊர் ஊராக செல்வது வழக்கம். இந்த காலம் போல் ஒரு ட்ரெயினோ பிளேனோ கிடையாது, எல்லாம் நடந்தே சஞ்சாரம் செய்வார்கள். அப்படி ஊர் விட்டு ஊர் சஞ்சாரம் செய்து அவர்கள் எல்லா இடத்திலும் தங்கள் கொள்கைகளை பரப்புவார்கள். அப்படி வாதிராஜரும் சஞ்சாரத்தில் இருக்கிறார். அந்த ஊரில் ஒரு செல்வந்தர், அவருடைய வீட்டில் திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாப்பிள்ளை அவனுடைய தலையில் ஒரு கிரீடம் போன்று வைப்பார்கள். அது அவர்கள் வழக்கம். அந்த உடுப்பி அந்த துளு பேசுபவர்கள் அவர்கள், அது கிரீடம் வைப்பார்கள். அந்த கிரீடத்தில் ஒரு சிறிய பாம்பு நுழைந்து விட்டது. இவன் தலையில் வைத்து கொண்டதும் அந்த பாம்பு கடித்து விடுகிறது அவனை. அந்த மணமகன் இறந்து விடுகிறார். எப்படி இருக்கும்? அந்த திருமண மண்டபமே சோகத்தில் மூழ்கிவிட்டது. என்ன செய்வது என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. அந்த சமயம் இந்த வாதிராஜ சுவாமிகள் அந்த வழியாக வருகிறார்.
அந்த மணமக்கள் தாயார் அவர்கள் அவரது பாதங்களில் விழுந்து, இந்த மணமகனை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். அப்பொழுது அந்த வாதிராஜர் இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை பாடுகிறார். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ஜனங்கள் அந்த நிறைந்த இடத்தில் இவர் அதை பக்தியுடன் பாட பாட அந்த மணமகன், இறந்து போன மணமகன் தூக்கத்திலிருந்து எழுந்தவன் போல் விழித்து எழுந்து கொள்கிறான். அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்குகிறார்கள். இப்படிப்பட்ட மிகவும் மகிமை வாய்ந்த லக்ஷ்மி சோபான பதம் இது 112 சரணங்களை கொண்டது. இது அது முதல் இப்பொழுது கல்யாண வீட்டில் இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை பாடும் வழக்கம் வந்திருக்கின்றது. இன்றும் நாங்கள் ஒவ்வொரு கல்யாண வீட்டிலும் இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை பாடுகிறோம். இந்த பாடலை அர்த்தம் தெரிந்து கொண்டு பாடினால் அதனுடைய மகிமை மிகவும் வியப்பாக இருக்கும். சாதாரணமாக பார்த்தால் அது லக்ஷ்மியின் திருமண வைபவம். லக்ஷ்மி பாற்கடலில் உதித்தவள். அவள் பாற்கடலிலிருந்து வரும்பொழுதே அலங்கார பூஷிதையாக வருகிறாள். அவள் கழுத்தில் மாங்கல்யம் இருக்கின்றது. ஏனென்றால் அவள் என்றும் சுமங்கலி, அதனால் அவள் மாங்கல்யத்துடனே வருகிறாள். கையில் மாலை வைத்துக் கொண்டிருக்கிறாள். சுயம்பரம், அந்த மாலை வைத்துக் கொண்டு வருகிறாள். அந்த இடத்தில் எல்லா தேவதைகளும் கூடியிருக்கின்றனர். அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, ஒருவேளை லக்ஷ்மி நம் கழுத்தில் மாலை போடுவாளோ என்று. அதனால் அனைவரும் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். லக்ஷ்மி ஒவ்வொருவரையும் கூர்ந்து பார்த்து கொண்டே வருகிறாள். அவர்கள் அனைவரும் அவளுடைய மக்கள், நாம் அனைவரும் அவள் மக்கள் தானே. சாதாரணமாக ஒரு தாய் தன்னுடைய பையன் என்ன தவறு செய்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டாள் தாய். ஐயோ, என்னுடைய பையன் செய்திருக்க மாட்டான் அப்படிதான் கூறுவாளே தவிர பையன் தவறு செய்தான் என்று ஒப்புக்கொள்ள மாட்டாள். அந்த மாதிரி லக்ஷ்மியும் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டு வரும்பொழுது ஒவ்வொருவரும் செய்த தவறு அவள் கண்ணில் படுகிறது. அவளுக்கு தெரிகின்றது யார் யார் என்ன தவறு செய்தார்கள். எல்லா தேவதைகளும் தவறு செய்தவர்கள் தான். அவர்களை பார்த்து கொண்டே வருகிறாள். ஆனாலும் அவளுக்கு அவர்கள் பெயரை சொல்லி இழிவுபடுத்த விரும்பவில்லை அவள். அதனால் அவள் என்ன பண்ணுகிறாள், குற்றங்களை மட்டும் சொல்லிக்கொண்டே போகிறாள். யார் யார் குற்றம் செய்தார்கள், என்ன குற்றம் செய்தார்கள் என்பதை கூறுவதில்லை. இப்படியே பார்த்து கொண்டே போய் அவள் கூறுகிறாள், நான் நித்திய சுமங்கலி, இவர்களையெல்லாம் நான் மணந்து கொள்ள மாட்டேன், எனக்கு ஏற்ற கணவனை நான் பார்க்கிறேன் என்று இறுதியில் நாராயணனை பார்க்கிறாள். அவனை பார்த்தவுடன், ஓ, இவன் தோஷமற்றவன், இவனிடம் எந்த குறைகளும் இல்லை, இவனே எனக்கு தகுந்த புருஷன் என்று தீர்மானித்து அவருடைய கழுத்தில் மாலை போடுகிறாள். இது லக்ஷ்மி கல்யாணம். அவள் மாலை போட்டவுடன் திருமணம் விமர்சையாக நடக்கின்றது. வாத்தியங்கள் முழங்குகின்றன. ஆகாயத்திலிருந்து தேவதைகள் எல்லாம் மலர் மழை பொழிகின்றார்கள். எல்லாம் முடிந்த பிறகு சமுத்திரராஜன் வருணன், அவன்தான் லக்ஷ்மியின் தந்தை, அவன் வந்திருந்த அனைவருக்கும் தகுந்த சன்மானங்களை கொடுத்து அவரவர் வீட்டிற்கு அனுப்புகிறான் என்று இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை முடிக்கிறார் வாதிராஜர். அதனால் இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை நாம் பாராயணம் செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கூடும், ஆயுளும் தினம் தினம் அதிகரிக்கும். விவாகம் ஆகாதவர்கள் இதை பாராயணம் செய்தால் நல்ல வரன் கிடைத்து அவர்களுக்கு விவாகமும் நடைபெறும், மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதனால்தான் திருமண வைபவத்தில் இந்த லட்சுமி சோபான பதத்தை பாடுகிறோம். இந்த சுகமானது நமக்கு என்றும் நிலைத்து இருக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும்.
இந்த லக்ஷ்மி சோபான பதத்தை விரும்பியதை கொடுக்கும் கல்பவிருட்சம் காமதேனு என்று கூறுகிறார்கள். அவையெல்லாம் யார் எதை கேட்டாலும் கொடுக்க வல்லது. ஆனால் எல்லாம் சொர்க்கலோகத்தில் இருக்கின்றன. அப்படிப்பட்டது இந்த லக்ஷ்மி சோபான பதம். இதை நாம் மனதார பக்தியுடன் வேண்டி பாராயணம் செய்தால் நமது மனதில் உள்ள துன்பங்கள் எல்லாம் அகன்று நமக்கு என்றும் ஒரு சந்தோஷத்தை நிலைபெற செய்யும் என்று இந்த லக்ஷ்மி சோபான பதத்தின் மகிமையை கூறுகிறார். நாம் இந்த கலியுகத்தில் மொழி, ஒருவர் மொழி ஒரு வெவ்வேறு மாதிரி இருக்கின்றது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மொழி, அது வித்தியாசப்படுகின்றது. அதே மாதிரி ஒவ்வொருவருடைய பழக்க வழக்கங்கள் வேறு, ஒவ்வொரு மனதும் வெவ்வேறு எண்ணங்களில் இருக்கிறது. மேலும் தற்காலத்தில் மேல் நாட்டு அந்நிய நாட்டு மோகம் ஜாஸ்தி ஆகிவிட்டது. ஒவ்வொரு குடும்பத்திலும் கண்டிப்பாக ஒருவரோ இருவரோ அயல் நாட்டில் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். தாய் தந்தையர்களை இங்கே விட்டு விட்டு அங்கு இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அந்த மோகம் ஜாஸ்தி ஆகிவிட்டது. மேலும் அகங்காரம், நான் என்னுடையது என்ற ஒரு மமதை இருக்கே அது. அதே மாதிரி லௌகிகம், அதாவது பணக்காரன் ஏழை என்ற ஏற்றத்தாழ்வுகள், இது எல்லா காரணங்களினாலும் நம்முள் நல்ல ஒரு ஒற்றுமை இல்லை. நாம் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ளவில்லை. ஒன்று கூடி வாழ்ந்தால் இன்பம் என்று அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அந்த ஒற்றுமை போய்விட்டது. அப்படிப்பட்ட இந்த கலியுகத்திலும் நாம் நன்றாக இருக்க வேண்டுமானால் பிரார்த்தனை என்பது மிகவும் முக்கியமானது. விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்த சிருஷ்டி கவசம், சௌந்தரிய லஹரி, நாராயணியம், இந்த மாதிரி எவ்வளவோ சொல்லுகிறார்கள். லக்ஷ்மி சோபன் இது அங்கங்கு பாராயணம் நடைபெற்று வர வேண்டும். இப்பொழுது சில இடங்களில் ஆரம்பித்திருக்கிறார்கள், அது தொடர்ந்து நடைபெற வேண்டும்.
இது ஒருவரே தனியாக வீட்டில் செய்து படிக்கலாம், அதில் ஏதும் தவறு இல்லை. ஆனாலும் எப்பொழுதும் ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் மிகவும் அதிகம். நாம் தனியாக கூறுவதை விட கூட்டு பிரார்த்தனையை பகவான் விரும்பி கேட்கின்றாராம். அதனால்தான் பஜனை என்ற சம்பிரதாயமே வந்தது. இப்ப பஜனை என்றால் பாருங்கள், ஒரு 10 பேர் 20 பேர் உட்கார்ந்து பகவான் நாமத்தை பாடுகிறார்கள். அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை செய்வதால் இந்த உலகமும் நல்ல வழிக்கு செல்லும், நாமும் நல்ல வழியில் செல்லலாம். அதனால் தனித்தனியாக செய்யாமல் இந்த மாதிரி ஒரு பாராயண சமிதியை உருவாக்கி செய்வது மிகவும் விசேஷமானது. அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வதால் உண்டாகும் பலன் அதிகம். இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நெல்லை சகஸ்ரநாம சமிதி என்பதை ஸ்தாபனத்தை உருவாக்கி அதை சிறப்பாக வழிநடத்தி வரும், எனக்கு தெரிந்தவர் ஒரு பேர் தான், யார் யாரு என்று தெரியாது, நாளும் திரு தனுஷ்கோட்டி அவர்கள், திரு சிதம்பரம் அவர்கள் மற்றும் அநேகர், இந்த குழுவை சேர்ந்த அநேகர் இதற்காக மிகவும் உற்சாகத்துடன் பாடுபடுகிறார்கள். இந்த குழுவை சார்ந்த அனைவருக்கும் எவ்வளவு நன்றி கூறினாலும் அது மிகையாகாது. இந்த சமிதி தொடர்ந்து செழிப்பாக வளர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இத்தகைய ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த உங்கள் அனைவருக்கும், சமிதி சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். ஹரே ஸ்ரீனிவாசா.